தமிழ் பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் வந்து ஒரு வீடு ஒன்று விற்பனைக்காக வந்துள்ளது. அதாவது நல்ல சுற்றாடலில் ஒரு அழகிய வீடு விற்பனைக்காக வந்திருக்கு. அது தொடர்பாக தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். பொதுவாக எல்லாருக்குமே தெரியும், வீடு ஒன்றை வாங்கிக்க யாழ்ப்பாணம் நகர்ப்புறத்தை அண்டி வாங்குறது எல்லாவற்றிற்குமே நன்மை. ஏன்னு சொன்னால் போக்குவரத்துக்கு மிக இலகுவாக அமையும் என்பதாகும். இந்த வீடு எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் பழைய பஸ் ஸ்டாண்ட், அதாவது பஸ் ஸ்டாண்டில் இருந்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு குறைவான தூரத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. குறிப்பாக இந்த வீடு எங்கே இருக்குன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் வண்ணார் பண்ண வீதியில தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நீங்கள் யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும்னு சொன்னால் நடந்தே நீங்கள் வந்து பஸ் நிலையத்துக்கு சென்று அங்கிருந்து நீங்கள் பஸ் எடுத்துக்கொள்ளலாம் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த வீடு தான் நான் காணொலியில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இதுதான் இந்த வீட்டினுடைய முன்பக்க கேட். இந்த வீட்டை பற்றி நான் சொல்லணும்னு சொன்னால், 3.3 பரப்பு, 58 குழி இதனுடைய பரப்பளவு, அதாவது 33.58 பேஜஸ் இந்த வீட்டு காணியினுடைய அளவு. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், முக்கியமாக இந்த வீடு வந்து 4 அறைகளை கொண்டிருக்கு. 4 அறைகள் என்று சொன்னோன்னே உங்களுக்கு விளங்கியிருக்கும். இந்த வீடு வந்து ஒரு பெரிய வீடு. அதோட அனைத்து வசதிகளுமே இந்த வீட்டில் இருக்குது. நீங்கள் வந்து இந்த வீட்டை இவ்வாறு பாவிச்சு கொள்ளலாம், அல்லது வேறு தேவைகளுக்கு இந்த காணியை நீங்கள் பயன்படுத்தணும் என்று சொன்னாலும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றி அமைச்சு கொள்ளலாம் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய கிணறு ஒன்று முற்பக்கமாக அமைஞ்சிருக்கு. அதை நீங்கள் இந்த காணொலியில் கவனிச்சு கொள்ளலாம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குழாய் கிணறும் இந்த வீட்டில் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டில் வந்து ஒரு பக்கம் மதில் இருக்குது, மற்ற பக்கம் மிகவும் அருமையான முறையில் வந்து என்ன செய்யிருக்குன்னு சொன்னால் இந்த வந்து தகரத்தால் வந்து வேலி போட்டிருக்கு. அதை நீங்கள் வந்து இந்த படங்களில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதன் பிரகாரம் நகர்ப்புறத்தை அண்டி நீங்கள் வீட்டை வாங்குறதால பல தேவைகளை வந்து நீங்கள் இலகுவாக மாற்றிக்கொள்ளலாம். அதோட வந்து ஒரு யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த நகர்ப்புறத்தில் வந்து காணி அல்லது வீடை வச்சுக்கிறதுன்னு சொல்கிறதே ஒரு பெருமை. அதை விட இதனுடைய ரேட் வந்து அதிகமாக போகும். ஏன்னா நகர்ப்புறத்தை அண்டி பொதுவாக யாருமே விற்க மாட்டினோம். ஆனாலும் இந்த வீடு வந்து ஒரு அவசர தேவை கருதி இப்போ வந்து விற்பனை செய்யப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வீட்டை வந்து நீங்கள் எந்த ஒரு இடைத்தரகற்ற தலையீடும் இல்லாமல் வாங்கி கொள்ளலாம். அதாவது உரிமையாளர்கிட்ட நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த வீட்டினுடைய விலையை வந்து பேசி தீர்மானித்து கொள்ளலாம் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.
நீங்கள் வந்து இடைத்தரகர்களுக்கு எந்த ஒரு பணமும் செலுத்த தேவையில்லை. நான் உரிமையாளர் நம்பரை ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இது தொடர்பாக நீங்கள் மேலதிக விடயங்கள் அல்லது விலை தொடர்பாக நீங்கள் கலந்தாலோசிக்கணும்னு நினைச்சா இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு மேலதிக விடயங்களை வந்து அறிஞ்சு கொள்ளலாம். அதோட வந்து மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் புதுசாக போடுற ஒவ்வொரு காணொலியையும் நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து கொள்ளும். இந்த காணொலி உங்களுக்கு ஒரு பயனுள்ள காணொலியாக அமைஞ்சிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.